ஜனவரி நாலு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலசத்தை திருடனவனுடைய பொண்ணுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிருது. இந்த கலசம் யாருட்டோ அவங்க கையில போய் ஒப்படைக்கணும். இது நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பொண்ணுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு திருடனுடைய ஒய்ஃப் வந்து நினைக்கிறாங்க. பொண்ணை எப்படியாவது சீக்கிரமா ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கணும், அப்பதான் அவளை உயிரோட காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு ஆட்டோவை பிடிச்சு போய்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு அந்த ஆட்டோ நடு ரோட்டிலேயே ரிப்பேர் ஆகி நின்னுருது. அந்த வழியா வந்த கார்த்தி அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. ரொம்ப நன்றி தம்பி, இவ்வளவு தூரம் நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. நன்றியெல்லாம் நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு வேகமா பொண்ணை தூக்கிட்டு கார்த்தி உள்ள கொண்டுட்டு போய் அட்மிட் பண்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியாயிருது. நல்லா கரெக்டான டயத்துக்கு நீங்க கொண்டுட்டு வந்து அட்மிட் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு டாக்டர் வந்து பாராட்டிட்டு போயிடுறாங்க. ரொம்ப நன்றி தம்பி, இந்த உதவியை நானும் என் பொண்ணு என் ஹஸ்பண்ட் மூணு பேருமே மறக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு திடீர்னு அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஏய்யா, அந்த கலசத்தை கொண்டுட்டு போய் உரியவங்களுடைய கையில ஒப்படைச்சியா இல்லையா? அந்த கலசம் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பொண்ணுக்கு இந்த மாதிரி எல்லாம் உடம்பு சரியில்லாம போச்சு அப்படின்னு பேசுறாங்க. அதை கார்த்தியும் ரேவதியும் கேட்டாராங்க. ஏமா யாருக்கிட்டமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? கலசம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, கண்டிப்பா நானும் அதையும் தீர்த்து வச்சாரா அப்படின்னு கார்த்தி வந்து கேக்குறாங்க. இல்ல தம்பி, என் ஹஸ்பண்ட் ஒரு வட்டி கடை நடத்துறாரு. அவர்கிட்ட யாரோ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு கலசத்தை கொண்டுட்டு வந்து வித்துருக்குறாங்க. இவரும் ஆசைப்பட்டு வாங்கியிருக்கிறாரு. அந்த கலசம் எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அது எல்லாத்துக்குமே அந்த கலசம் தான் காரணம். அதை கொண்டுட்டு போய் உரியவங்களுடைய கையில ஒப்படைச்சிட்டா கண்டிப்பா என் குடும்பத்துக்கு வந்த பிரச்சனை எல்லாமே தீந்து போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏமா அந்த கலசத்தை தேடிக்கிட்டு இருக்கிறதே நாங்க தான், எங்க வீட்டுல இருந்து தான் அவங்க திருடிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க ஒய்ஃபும், எங்க கலசத்துடைய உரியவங்க நம்ம ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறாங்க, உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவரும் அந்த கலசத்தை கொண்டுட்டு வந்து கொடுத்தாராரு. ரொம்ப சாரி சார், கம்மியான ரேட்டில் நல்ல பொருள் கிடைக்குதுன்னு சொல்லி தான் நான் வாங்கிட்டேன். தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருங்க. இது வந்ததுக்கு அப்புறமா என் பொண்ணோட உடம்பு சரியில்லாம போயிருச்சு. கடைசியில நீங்களே வந்து என் பொண்ணோட உயிரை காப்பாத்திருக்கிற மாதிரி அந்த அம்மன் வந்து ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இந்த கலசத்தை நீங்களே கொண்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட கொடுத்தாடுறாங்க. கார்த்தியும் ரேவதியும் ரொம்பவே சந்தோஷமா அந்த கலசத்தை வாங்கிட்டு போறாங்க. அதை கொண்டுட்டு போய் சாமுண்டீஸ்வரிட்ட கொடுத்த உடனே சாருலதாவுக்கு பயங்கர சாக்கிங்க இருக்குது. இவன் எப்படா இதை போய் கண்டுபிடிச்சான், இது வேற வேறவங்களுடைய கையிலெல்லாம் மாறி வித்தாச்சுன்னு சொன்னானுங்க, கடைசியா போய் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துட்டானே, இவன் பெரிய கில்லாடிதான், இவனுக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கலசம் எங்க இருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அதை பத்தியெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, நீங்க முதல்ல இந்த கலசத்தை கொண்டுட்டு போய் கோவில்ல கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்காக என் மரியாதையை காப்பாத்தணுங்கிறதுக்காக நீ இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி இந்த கலசத்தை கொண்டுட்டு வந்திருக்கிற, உன் மேல இருந்த திருட்டு பழியையும் நீ நீ போக்கிட்ட. உன்ன மாதிரி ஒரு புனிதமான ஆளுடைய கையில தான் இந்த கலசம் இருக்கணும். என் கையால அவங்களுக்கு கலசத்தை கொடுக்கறத விட உன் கையால கொடுத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு எல்லா பொறுப்பையுமே கார்த்திகிட்ட ஒப்படைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அதை பார்த்த சாருலதாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. இதை என் புருஷன் கேட்டப்ப கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சு வாங்கிட்டு வந்துட்டு இப்ப என்னடானா இந்த வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரனுக்கு இவ்வளோ பெரிய மரியாதையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறா, இவளுக்கு நான் பைத்தியம் பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கார்த்தியும் வேண்டாம் மேடம், நீங்களே உங்க கையால கொடுங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. இது என்னோட ஆர்டர், முதலாளி சொன்னா வேலைக்காரன் எதையுமே தப் தட்டாம செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே கார்த்திக் தான் சப்போர்ட் பண்றாங்க. சாமுண்டீஸ்வரி சொல்றது சரிதான் தம்பி, உன் கையாலேயே இந்த கலசத்தை கொண்டுட்டு போய் ஊர் மக்கள்கிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க.